அதுக்கடுத்து ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், 9வது சூறாவில் 103வது வசனத்தை வச்சு ஒரு கேள்வி கேட்குறார். அதாவது மக்களிடமிருந்து சதக்காவை எடுங்கள்னு அந்த வசனம் சொல்லுது. ஹுதுமின் அம்பாலியும் சதக்கா, அடிக்கடி நம்ம எடுத்து காட்டின அந்த வசனத்தை அவங்களுடைய சொத்துக்களில் வந்து ஜக்காத்து இருக்குது என்பதற்கு ஆதாரமாக காட்டுறோம்ல, அதில் பயன்படுத்துகிற வார்த்தை என்னென்னா சதக்கான்னு வருது. அவங்களுடைய சொத்துக்களில் சதக்காவை எடுங்கள் என்று தான் நல்லா சொல்லுகிறான், ஜக்காத்தை அல்ல. ஒரு கேள்வி கேட்கிறார், ஜக்காத்தை எடுங்கள்னு அந்த வசனத்தில் இல்லை, என்ன இருக்குது? சதக்காவை எடுங்கள்னு இருக்கிறது. அதனால சதக்கா வேற ஜக்காத்து வேறன்னு ஒரு விளக்கம் சொல்கிறார். கேள்வி கேட்கிறார், என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், மக்களிடமிருந்து வாங்குவது சதக்கா, மக்களுக்கு கொடுப்பதுக்கு பேர் ஜக்காத். அவர் என்ன விளக்கன்ற ஒரு விளக்கங்கிற பேரில் எழுதியிருக்காரு. கேள்வியை கேட்குறாரு. அதாவது ஒரு லட்ச ரூபா அரசாங்கத்திலேருந்து வசூல் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், வசூல் பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த அரசாங்கம் நமக்கு கொடுக்குதுல, அதுக்கு பேர் என்னவா? ஜக்காத். அதாவது மக்களுக்கு விநியோகம் பண்ணுறதுக்கு பேர் ஜக்காத்து. ஜக்காத்துங்கிறது வாங்குறதுக்கு பேர் கிடையாது, கொடுக்கறது தான் ஜக்காத்து. சதக்காங்கிறது எடுக்கிறது. அரசாங்கம் வாங்குறதுக்கு பேர் சதக்கா, அரசாங்கமே கொடுத்துச்சுன்னு சொன்னால் ஜக்காத்துன்னு ஒரு விளக்கம் சொல்கிறாரு. எங்கேருந்து விளக்கம் தெரிஞ்சு கேட்குறாரு, இதான் ஜக்காத்துன்னு சொல்கிறீங்கிறாரு. அப்படி கிடையாது. உண்மையில் என்னென்னா ஜக்காத்து என்றாலும் சதக்கா என்றாலும் ஒன்று தான். சதக்கா ஒன்று என்னென்னு கேட்டால், உதாரணமாக ஒரு தொழுகைன்னு வச்சுக்கிறோங்க. தொழுகைங்கிற ஒரு பொதுவான வார்த்தை. அந்த தொழுகையில் வந்து கடமையான தொழுகையும் இருக்குது, கடமை இல்லாத தொழுகையும் இருக்குது. நஃபிலான சுன்னத்தான தொழுகை இருக்கிறது, கடமையான தொழுகை இருக்குது. அப்போ தொழுகைங்கிற வார்த்தையை சொன்னீங்கன்னா மூணு அடங்கிக்கிறோம். கடமையான தொழுகைன்னா கடமையான தொழுகை மட்டும்தான் அடங்கும். நஃபிலான தொழுகைன்னா நஃபிலான தொழுகை மட்டும்தான் அடங்கும். தொழுகைன்னு மொட்டையாக சொன்னால் அது எல்லா வகையான தொழுகையும் எடுத்துக்கிறோம். நோன்பு இருக்கிறது, நோன்புலேயும் கடமையானதும் இருக்கிறது, கடமை இல்லாத சுண்ணத்தாக வைக்கக்கூடிய நோன்பு இருக்கிறது, நஃபிலாக நம்மளாக விரும்பி வைக்கிற நோன்பு இருக்கிறது. அப்போ வெறுமனே நோன்புன்னு சொன்னால் எல்லா வகையான நோன்பையும் எடுத்துக்கிறோம். கடமையான நோன்பு ரமலான் நோன்புன்னு சொன்னீங்கன்னா ரமலான் நோன்பு மட்டும் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி தான் ஹஜ்ஜு இருக்கிறது, கடமையான ஹஜ்ஜு இருக்குது, ஒரு தடவை செய்கிறது. அதுக்கு மேற்கொண்டு வசதி ஒருத்தன் செய்கிறான், அவனாக விரும்பி செய்கிற நஃபிலான ஹஜ் எவ்வளோ வேணாலும் செய்யலாம். அல்லாஹ் பரக்கத்து கொடுத்துருந்தான்னு சொன்னால் ஒரு ஹஜ்ஜுக்கு போன பிறகு மறுபடியும் மறுபடியும் அவன் போனால் அவனுக்கு அந்த உரிமை இருக்கிறது, மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. நஃபிலான நல்ல நல்ல அதுக்கு கூலி இருக்குன்னு நல்லா சொல்கிறான். ஒமன் தத்தவா ஹைரன், யார் நல்ல காரியங்களை ஹஜ்ஜு உமுராவை பேசிக்கிட்டு வரும்போது அல்லாஹ் சொல்கிறான், ஒமன் தத்தவா ஹைரன், நல்ல விஷயங்களை யார் மேலதிகமாக செய்கிறாரோ இன்னல்லாஹ ஷாக்கிரூன் அலீம், அல்ல அதுக்கும் கூலி கொடுப்பான், நன்றி செலுத்துவான்னு சொல்லி வருகிறது. அப்போ ஹஜ்ஜு கூட என்ன செய்யலாம், கடமையான ஹஜ்ஜுக்கு பிறகு மேற்கொண்டு நீங்கள் செய்யலாம். அதுக்கு ஏன் இப்படி செலவழிக்கணும்னு கேட்க இயலாது. ஒருத்தன் நல்ல அமலை நல்ல அமலுங்கிறதுக்காக நீ செலவழிக்கிறதுல மார்க்கத்தில் தப்பு கிடையாது. இதே மாதிரி தான் சதக்காங்கிறது வந்து கடமையான கடமை இல்லாத எல்லா விதமான தர்மத்துக்கும் ஒரு பொதுவான வார்த்தை. சதக்காங்கிற சொல்லு வந்து கடமையாக உள்ளதை கொடுத்தாலும் சதக்கா தான். கடமை இல்லாமல் நீங்களா ஒரு ஆளுக்கு தர்மம் செய்கிறீங்கல்ல, கடமைக்கு மேலே ரெண்டரைக்கு மேலே நீங்கள் செய்கிறீங்க, ரெண்டரை அளவை தாண்டி போய் என்ன செய்கிறீங்க, பெரிய அளவுக்கு நீங்கள் ஒரு ஏழைக்கு தர்மம் செய்கிறீங்க, இதுக்கு பேர் சதக்காங்கிறோம். அப்போ சதக்கா என்பதில் வந்து கட்டாயமாக கொடுக்க வேண்டிய சதக்கான்னு ஒன்று இருக்கிறது, கட்டாயம் இல்லாமல் விரும்பி கொடுக்க வேண்டிய சதக்கான்னு ஒன்று இருக்கிறது. கட்டாயமாக கொடுக்கறதுக்கு பேர் தான் ஜக்காத். சதக்காங்கிற ஒரு பொதுவான வார்த்தை. சதக்கா என்று சொன்னால் கடமையானதும் கடமையாக அல்லாததுமான தர்மங்கள். சதக்காவுக்கு அர்த்தம் என்னென்றால் தான தர்மங்கள். இந்த தான தர்மங்களில் எதெல்லாம் அடங்கும்? கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய 2.5% இருக்குல்ல, அதுவும் அடங்கும். கண்டிப்பாக கொடுக்குறது எல்லாமே நீங்கள் விரும்பி கூட குறைய செய்கிறீங்கல்ல, அது 2.5 மட்டுமா நம்ம செய்கிறோம். எத்தனை செல்வந்தர்கள் வந்து அதுக்கு மேலே நல்லா செலவு செய்கிறாங்க. 2.5க்கு மேலே பாதி அளவுக்குலாம் கொடுக்கக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் சதக்காவில் வந்துடும். அதான் சதக்காவில் வந்துடும். அப்போ சதக்காவுக்கும் ஜக்காத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டால், ஜக்காத்து என்பதை வந்து கட்டாயமான ஒரு தர்மத்துக்கு சொல்லப்படுது. சதக்கா என்பது கட்டாயமானதுக்கும் சொல்லப்படும், கட்டாயம் இல்லாததுக்கும் சொல்லப்படும். பொதுவான தொழுகைங்கிற சொல் மாதிரி, தொழுகைங்கிறது எப்படி கடமையானது கடமை இல்லாத ரெண்டையும் எடுத்துக்கொள்ளுமோ, நோன்புங்கிறது எப்படி கடமையான நோன்பு கடமை இல்லாத நோன்பு எடுத்துக்கொள்ளுமோ, ஹஜ்ஜி என்பது எப்படி கடமையானது கடமை இல்லாத எடுத்துக்கொள்ளுமோ, அதே மாதிரி சதக்கா என்பதும் கடமையான தர்மத்தையும் கடமை இல்லாத தர்மத்தையும் எடுத்துக்கொள்ளும். ஆனால் கடமையானதை பிரித்து காட்டுவதற்கு ஜக்காத்துன்னு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் சதக்கா என்பதை வந்து ரெண்டுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. கடமையானதையும் கூட சதக்கான்னு சொல்லலாம். கடமையான தர்மம் இருக்குல்ல, அதை சதக்கா என்ற வார்த்தையாலையும் சொல்லலாம், ஜக்காத் என்ற வார்த்தையான்னு சொல்லலாம். தான் வருது. இது ஜக்காத்து சதக்காவுடைய வேறுபாடை வந்து அந்த 903 விளக்குவோம்ல, யாருக்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்கணும் அதில் விரிவாக விளைவிக்கிறோம். இந்த கேள்வி ஒன்று இருக்குது, இவருடைய கேள்வி.